Welcome to Sri Priya's All Flavours channel. இன்னைக்கு வந்து நம்ம திருப்பாவையில் இருபத்தி ஓராவது பாசுரத்தினுடைய விளக்க உரையும் ஒரு ஆன்மீக தகவலையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது அந்த இருபத்தி ஓராவது பாசுரத்தோட விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை பார்ப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமே போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இதுதான் அந்த இருபத்தி ஓராவது திருப்பாவை பாசுர பாடல். முதல் மூன்று வரியை முதல்ல பார்ப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி இறைவனை சரணடைவது அப்படிங்கிற வழிமுறைகளை அழகா விவரமா சொல்லியிருக்கார். நான் எப்படி இறைவனை சரணடைஞ்சேன் அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் தான் அடைஞ்சதை பத்தியும் இதுல வந்து விவரமா விளக்கியிருக்கார். இந்த முதல் மூன்று வரியில என்ன சொல்றாருன்னா, பசுக்களோட இந்த பாசுரத்துல முன்னாடி எல்லாமே பார்த்தோம், பசுக்களோட வளமைய ஆயர்பாடியில் பசுக்களுடைய வளமையை பழைய பாசுரத்துல பதிவு பண்ணியிருக்கார். இந்த பாசுரத்திலையும் அதை பதிவு செய்கிறார். அந்த பசுக்கள்லாம் எப்படிப்பட்ட பசுக்கள்னா, எந்த ஏற்ற கலங்கள், அதாவது கலன்னா பாத்திரம், எந்த கல எந்த பாத்திரம் எடுத்து சென்றாலும் அந்த பாத்திரம் நிரம்ப பாலை சொரியக்கூடிய வளமையான பசுக்களை, அந்த பசுக்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? அந்த பசுக்களெல்லாம் வச்சுட்டு இருக்கிற தலைவனாகிய நந்தகோப்பனின் குமரனே. அப்படிப்பட்ட கிருஷ்ணா, நீ எப்படிப்பட்டவன் என்றால் வேதங்கள் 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 கூட உன்னை அடிபணிந்துதான் அடிபணிந்து நிற்கிறதாம். அதுபோல் நாங்களும் உன்னை அடிபணிந்து உனக்கு உன்னை உன்னை பற்றி புகழை பாட உன்னை அடிபணிந்து உன் வாசலில் நிற்கிறோம் அப்படின்னு பாடுறார். அடுத்த இரண்டு வரியை பார்ப்போம். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். அதாவது வேதங்களும் அறிய முடியாத பெரியவனேங்கிறார். அதாவது வேதங்கள் கூட பாடி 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 இறைவனை அறிய முடியாத நின்று போயிடுறதாம். இந்த உலகத்துல ஒளிமயம் அப்படின்னா யார சொல்லுவோம்? பேரொளியா இருக்கக்கூடிய ஒளிமயம் அப்படின்னா பெரிய ஒளின்னா எதை சொல்லுவோம்? ஆதித்யனுடைய ஒளி. அந்த ஒளியை காட்டிலும், அந்த ஆதித்யனுடைய ஒளியை காட்டிலும் பேரொளியாக இருக்கக்கூடிய கண்ணன் கண்ணப்பெருமானே, உலகத்திற்கே ஒளிமயமா ஒளிய ஞான ஒளியை தரக்கூடிய கிருஷ்ணா, நீ துயிலெழாய். உன்னுடைய ஞான ஒளியை பெறறதுக்காக நாங்கள்லாம் இருக்கோம். நீ எப்படி தூங்கிட்டு இருந்தா உலகத்துக்கு எப்படி ஞான ஒளி கிடைக்கும்? நீ துயிலெழுந்து வந்து எங்களுக்கெல்லாம் ஞான ஒளியை தருவாயாக அப்படின்னு கேட்கிறார்.
கடைசி மூன்று வரியை பார்ப்போம். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது எதிரிகள் யார் வந்தாலும் அவர்களை ஆஹ் துவம்சம் செய்து அடக்கக்கூடிய வீரதீர செயல்களை செய்யக்கூடிய தலைவனாகிய கிருஷ்ணனே. அது பூதகி இல்லை எப்பேற்பட்ட அசுரர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வலிமையை அவர்களுடைய எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் அவர்களுடைய வலிமையை தொலைய வைத்து அவர்கள்லாம் எங்க நிற்கிறாளாம், அந்த எதிரிகள்லாம் உன் வாசல்ல அடிபணிந்து நிற்கிறார்கள். அதுபோல் நாங்களும் என் எங்களுடைய மனதில் உள்ள தீய எண்ணங்களை எல்லாம் துளைத்து விட்டு உன் வாசலில் உன் அருளை பெறுவதற்காக வந்து நிற்கிறோம். இனி என்னால் முடியாது, வேறு எங்கும் சென்று என்னால் சரணடைய முடியாது, நீதான் எனக்கு கதி, வேறு கதி எனக்கு இல்லை, உன்னை முழுமையாக சரணடைந்து விட்டேன், இறைவா எனக்கு அருள் புரியவா அப்படின்னு தன்னை முழு சரணாகதி அடைஞ்சு எப்படி இறைவனை முழு சரணாகதி அடையணுங்கிற வழியை நம்மளுக்கு ஆண்டாள் நாச்சியார் இந்த பதிகத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா மகாபாரத இதுல ஒரு சொல்லணும்னா மகாபாரத போர் எடுத்துக்கலாம். மகாபாரத போர்ல இதுக்கு நிகரா ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இந்த முழு சரணாகதி இறைவனை அடைவதை பத்தி என்னன்னா, யுத்தம் நடக்கிறது. பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்து இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்காக கிருஷ்ணரோட ஆலோசனை செய்கிறார்கள். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், இந்த யுத்தத்திற்கு நான் காரணம் இல்லையப்பா, அதனால நீங்க யுத்தத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி சொன்னேன்னா நானும் அதுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். எல்லாரும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, யாருக்கும் யுத்தத்தை நிறுத்துற வழி தெரியல. அப்போ சகாதேவன் வந்து கிருஷ்ணர் ஐஷன் போய் சொல்றார், இந்த யுத்தத்தை ரொம்ப சுலபமா நிறுத்திடலாம் கிருஷ்ணரே அப்படின்னு. கிருஷ்ணர் உடனே கேட்கிறார், அது எப்படிப்பா எனக்கே யுத்தத்தை நிறுத்துறதுக்கு வழி தெரியல, எப்படி நிறுத்தலாம் என்று கேட்க, சகாதேவன் ரொம்ப சுலபமா ஒரு நா நாலு இந்த நாளும் நடந்ததுன்னா யுத்தத்தை நிறுத்திடலாம் அப்படிங்கிறார். என்னப்பா அந்த நாளுன்னு கேட்டதுக்கு, க கர்ணனுக்கு அரசன் அரச பதவியை கொடுத்துடணும், அர்ஜுனனை கொன்று விட வேண்டும், அதுக்கப்புறம் வந்து திரௌபதியுடைய தலை கூந்தலை வந்து முடிஞ்ச த களைய செய்ய வேண்டும், அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து ஓரிடத்துல கட்டி போடணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், இந்த மூணையுமாவது நம்ம செஞ்சுடலாம், ஆனா என்ன கட்டி போடணும்னு சொல்றியே, என்னுடைய தாயே என்னை கட்டி போட முடியாமல் தான் இருந்தால் என்னை எப்படி அப்பா கட்டி போட்டு விடுவாய் அப்படின்னு கேட்க, சரி உனக்கு ஒரு ஒரு முறையை நீ சோதித்து பார் அப்படின்னு சொல்லிட்டு கட் என்னை கட்டி போட முயற்சி பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு பதினாறாயிரம் உருவமா கண்ணபிரான் உருவம் எடுத்து சகாதேவா என்னை கட்டி போடு அப்படிங்கிறார். சகாதேவன் ரொம்ப முனைப்பெல்லாம் எடுத்து பதினாறாயிரம் உருவத்தையும் கட்டி போட முனைப்பெடுக்கல. அவர் என்ன பண்ணார்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்தார், மனதுல கிருஷ்ணரை அப்படியே கொண்டு வந்தார். அவருடைய இரு திருவடிகளையும் தன் மனக்கண்ணில் நிறுத்தி கொண்டார். தன்னை முழுமையாக அந்த கண்ணனிடம் சரணாகதி செய்தார். அப்போ அந்த கிருஷ்ணர் அவரிடம் சரணடைந்து விட்டார், அவருக்கு அருள் அருள் அளித்து விட்டார். அப்ப அந்த கிருஷ்ணர் வந்து சொல்றார், அப்பா இந்த பாரத போர் பண்றது பண்றதுதான் என்னுடைய நோக்கம், அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இப்படி நீ பண்ணி வந்து இந்த பாரத போரை நிறுத்தி விடாதே அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றார். அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மன ஒரு இறைவனை வந்து முழுமையா சரணடையணும். இறைவனை எப்படி வேணாலும் வணங்கலாங்கிறது கிடையாது. அவரை இறைவன்கிறவரை இறைவன்கிட்ட வந்து நம்மளை முழுமையா சரணடைஞ்சோம்னா அவருடைய முழுமையான அருளை பெற வே முடியும் என்பதை தான் வந்து இந்த மகாபாரத ஆஹ் காட்சிகள்லையும் தெரியுது. ஆண்டாள் நாச்சியாரும் அதை தான் சொல்கிறார். இந்த பாசுரங்களிலெல்லாம் இந்த பாசுரத்துல முக்கியமா அதை பதிவு பண்றது என்னன்னா, இறைவனை எப்படி சரணடைவது, அதை நமக்கு வழிமுறைப்படுத்தி கொடுத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இதனுடைய இந்த பாசுரத்துடைய சுருக்கமான விளக்க உரை வந்து என்னன்னா, மன்னாதி மன்னர்கள்லாம் உன் காலில் விழ காத்து கிடக்கும் காத்து கிடக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல் பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். அப்படி அன்பென்னும் கயிற்றினால் கட்டி போட்டு விடுவோம் அப்படிங்கிறாங்க ஆயக்குல பெண்கள். அதாவது ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாலே, பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடம் இருந்து தப்பி ஓட முடியாது. அந்த இறைவனிடம் முழு சரணாகதி அடைந்து விட்டால் இறைவன் நம்மளுக்கு முழு அருளை கொடுப்பார் என்பதுதான் இந்த பாடலினுடைய உட்கருத்து. இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னா, ருத்ராட்சத்தினுடைய மகிமைகள், அப்புறம் ருத்ரா ருத்ராட்சம் என்னுடைய முகங்கள் பத்தி. முதல்ல ருத்ராட்சம் எவ்வாறு தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் கண்களிலிருந்து தோன்றியது ருத்ராட்சம். அதை அணிபவரை அவர் கண்கள் போர் காப்பார் என்பது ஐதீகம். சிவனடியார்கள் மற்றும் சிவர் பக்தர்கள்லாம் தன் கழுத்துல வந்து பயபக்தியோடு அணிந்திருக்கும் சிவசின்னம் தான் ருத்ராட்சம். ருத்ரன் என்பது சிவபெருமானையும் அட்சம் என்பது கண்களையும் குறிப்பதாகும். அதாவது உத்திராக்கம் என்பது இந்த பூலோகத்துல சிவபெருமான் அவதாரமா இருக்கக்கூடிய ஒரு மூலிகை மரம், அதுதான் ருத்ராட்சம். அதுல இருந்து தான் வருது. சிவன் எங்கெல்லாம் தாண்டவம் ஆடினாரோ அங்கெல்லாம் ருத்ராட்ச மரங்கள் வந்தன என்பது ஐதீகம். ருத்ராட்சத்துக்குன்னு ஒரு மொழி இருக்கு. ருத்ரா ருத்ரங்களின் அந்த வடி வடிவத்திற்கும் கோடுகளையும் வைத்து எழுதப்படுவதுதான் ருத்ர மொழி. ஒவ்வொரு நடன யோகமும் இந்த ருத்ராட்சத்தில் உண்டு. ருத்ராட்சத்துக்கு வேறு பெயர்லாம் இருக்குது. என்னன்னா தெய்வமணி, நாயகமணி, முன்மணி, கடவுண்மணி, சிவமணி கண்டம், கண்மணி, கண்டி, கண்டிகை என்று ருத்ராட்சத்துக்கு வேறு பெயர்கள்லாம் உண்டு. அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தோட மணிங்கிறது ஒரு அளவு இருக்கு. அந்த அளவை வச்சுதான் அதனுடைய பலன். ருத்ராக்க இந்த அளவை பத்தி ருத்ராக்க விசிட்டம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல இந்த ருத்ராட்ச மணி எந்த அளவுல இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு வெண்பாவே பாடப்பட்டிருக்கு. அது என்னன்னா, உத்தமமே மலகத்தின் கனிக்கொப்பான கண்டி மத்தியமமாகும் இலந்தை வன்கனி கொப்பு இத்தலத்துள் நீசஞ்சன் வித்தினை என்ன வே நினைக பாசவிதம் பாற்ற நினைப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இலந்தை கனி அளவு உள்ள ருத்ராட்சம் வந்து மத்தியமம், கடலை அளவு உள்ள ருத்ராட்சம் அதமம், நெல்லிக்கனவி அள அளவு உள்ள மணிதான் உத்தமமானது. அதுதான் இதை குறிக்கிறது, இந்த அளவு எவ்வளவு இருக்கணுங்கிறத. அதாவது ருத்ராட்சத்துல முகங்கள் உண்டு. இரண்டு மூன்று முகமுடைய மணிகள் வந்து ஜபமாலைக்குரியது அல்ல. பத்து பதிமூன்று முகமுடையவை பழுதடையன. மற்ற முகங்கள்லாம் நம்ம இது பண்ணலாம், பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. அதாவது ஜபம் செய்யறதுக்குன்னு சில மாலைகள் இருக்கு, ஜபம் செய்யும் முறைகள்னு இருக்கு. எந்த விரல்களால் ஜபம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கே ஒரு பாடல் இருக்கு. அங்குஷ்டத்தினால் மோட்சமும், தர்ச்சனியால் சத்ருநாசமும், மத்திமையால் பொற்பேரும், அனாமிகையால் சாந்தியும், கனிஷ்டையால் ரட்சினையும் அப்படிங்கிறது வந்து பாடல். அதாவது அங்குஷ்டம்னா கட்டை விரல், தர்ச்சனினா ஆள்காட்டி விரல், மத்திமைனா நடுவிரல், அநாகிகைனா மோதிர விரல், கனிஷ்டைனா சுண்டு விரல். இந்த ருத்ராட்சத்தை யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னு கேட்டேன்னா, ருத்ராட்சத்துல கிட்டத்தட்ட இருபத்தோரு முகங்கள் வரை கொண்ட ருத்ராட்சங்கள் இருக்கு. ஆண்கள் எந்த வயதாக இருந்தாலும் எல்லா வித ருத்ராட்சத்தையும் அணியலாம். ஆனா பொதுவா பெண்கள் வந்து வயதான பெண்கள் அணிந்து கொள்ளலாம். அப்படி அணியும் பெண்கள் கூட ருத்ராட்சத்தை பவழம், முத்து, ஸ்படிகம் போட சேர்த்துதான் அணியணும். பெண்கள் எல்லா வித ருத்ராட்சத்தையும் அணிய முடியாது. மூணு மூணு முகங்கள், ஆறு முகங்கள், ஒன்பது முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணியலாம். ஆண்கள் வெறும் ருத்ராட்ச மாலையா கூட எந்த ருத்ராட்சத்தை வேணாலும் அணியலாம். ருத்ராட்சத்துல முகங்கள் அப்படின்னா என்னன்னா, அந்த கோடுகளை தான் முகம்னு சொல்றோம். ருத்ராட்சத்துல கோடுகள் இருக்கு இல்லையா, அதை தான் முகம்னு சொல்றோம். அஞ்சு கோடுகள் இருந்தா அஞ்சு முக ருத்ராட்சம், ஆறு கோடு இருந்தா ஆறு முக ருத்ராட்சம். அந்த மாதிரி ஒண்ணுல இருந்து இருபத்தோரு முகம் ருத்ராட்சம் வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு விசேஷ பலனை தரக்கூடியது. ருத்ராட்ச முக சக்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு முக ஆஹ் ருத்ராட்சம் அப்படின்னு எடுத்துட்டேன்னா அது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த ஒண்ணு மூணு அஞ்செல்லாம் வந்து யார் வேணாலும் அணியலாம். பெரும்பாலும் இது உருண்டை வடிவமா இருக்கும். இது வந்து சூரியனின் ஆதிக்கம் பெற்று இருக்கும். மிக அரிதாக கிடைப்பது ஒரு முக ருத்ராட்சம், அதாவது ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மோட்சம் தரக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இருமுக ருத்ராட்சம்ங்கிறது அர்த்தநாரீஸ்வரரோட வடிவம். இந்த ருத்ராட்சம் கிடைப்பதும் அரிது. சந்திரனோட ஆதிக்கம் பெற்றது. பத்ம புராணம் தான் இந்த அக்னியின் ஆதிக்கம் பெற்றதா அதுல சொல்லப்பட்டிருக்கு. மூன்று முக ருத்ராட்சம்ங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தை பெற்றது. இந்த ருத்ராட்சம் அடைஞ்சா, ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம்ங்கிறதுனால உடல் சோர்வு, பலவீனம் நீங்கும். இது சிவனுடைய மூன்று கண்களாக விளங்கும் சோம, சூரிய, அக்னி என்ற மூன்று அம்சங்களுடைய வடிவங்களை குறிப்பதாகும். இதனோட அதிபதிகள் வந்து சூரியன், சுக்கிரன், அக்னி தேவன். நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மதேவனின் அருளை பெற்றது. இது ஆதிக்க கிரகம் புதன். இது அணிஞ்சா மனம் வந்து ஒருமுகப்படு படுத்தப்படும். ஐந்து முக ருத்ராட்சம்ங்கிறது குருவின் ஆதிக்கம் பெற்றது. அகோரம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், ஈசானம் என்னும் சிவனின் ஐந்து முகங்களையும் இந்த ருத்ராட்சம் குறிக்கிறது. ஆறு முக ருத்ராட்சம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ருத்ராட்சம் இது. இது முருகப்பெருமானின் அருளை பெற்றது என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அதோடு இல்லாம இந்த ஆறுமுக ருத்ராட்சத்தை நான்கு முக ருத்ராட்சத்தோட சேர்ந்து அணிஞ்சா பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். ஏழு முக ருத்ராட்சம். ஏழு முக ருத்ராட்சம்ங்கிறது சனி கிரகத்தின் ஆதிக்கம் பெற்றது. ஏழு பெண்களை கொண்ட சப்தமாதர்களின் அருளை கொண்டது.
சூரியன், சப்தமாதாக்கள், ஆதிசேஷன், காமதேவன், முருகன் ஆகியோரின் அருளை பெற்றது இந்த ருத்ராட்சம். இந்த ஏழு முக ருத்ராட்சத்தை எட்டு முக ருத்ராட்சத்தோட சேர்த்து தான் போட்டுக்கணும். எட்டு முக ருத்ராட்சம் என்பது எட்டுனா அஷ்டம், அஷ்ட கர்மங்கள், அஷ்டமா சித்திகள், அஷ்ட துர்கைகள், அஷ்ட பைரவர்கள், அஷ்ட மாதர்கள் என்ற அனைவருடைய அருளையும் பெற்றது இந்த ருத்ராட்சம். எட்டு முக ருத்ராட்சம் வந்து ராகுவின் ஆதிக்கத்தையும் விநாயகரோட ஆதிக்கத்தையும் பெற்றது. ஒன்பது முக ருத்ராட்சம், இது நவ, ஒன்பதுனா என்ன, நவ எனப்படும். நவகிரகங்கள், நவதுர்கைகள், பைரவர்கள் ஆகியோர் அருளை பெற்றது. ஒன்பது வித சக்திகளை அடக்கியது இந்த ருத்ராட்சம். இதனுடைய ஆதிக்க கிரகம் கேது. பத்து முக ருத்ராட்சம் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ராட்சம், யமதர்மனின் அருளை பெற்றது. ஆனா இது கிடைப்பது, இந்த பத்து முக ருத்ராட்சம் கிடைப்பது மிகவும் அரிது. பதினோரு முக ருத்ராட்சம் அனுமானின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த பன்னெண்டு முதல் ப இருபத்தோரு ருத்ராட்சங்கள் மிக அரிதாக கிடைக்கக்கூடியது. மொத்தம் வந்து முப்பத்தெட்டு வகை ருத்ராட்சங்கள் இந்த பூமியில் தோன்றியது. அதனால ருத்ராட்சங்களுடைய பலன்களை பார்த்தோம். இந்த ருத்ராட்சத்தை அணியும் போது ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லி அதை பூஜை செஞ்சுட்டு அணிஞ்சுக்கணும். அதை சொல்றேன் நான். ரொம்ப சுலபமான மந்திரம் தான். ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன் பூஜை செய்து அதுக்கு ஒரு பூ வச்சு ஓம் ருத்ர தேவாய நமோ நமக, ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி அணிஞ்சுட்டா நம்ம எல்லா பலன்களையும் அடையலாம். நாளை மீண்டும் ஒரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக ஆன்மீக தகவலனுடனும் சந்திக்கிறேன். நன்றி. Welcome to Sri Priya's All Flavours channel. இன்னைக்கு வந்து நம்ம திருப்பாவையில்